ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து கலக்கி வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. கலக்கி வந்து நல்லா கார குழம்பு ஊற்றி கலக்கி போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே இது இதில் வெங்காயம், முட்டை, குழம்பு எல்லாம் ஒன்றா ஊற்றி கலக்கி போடுவோம். சரிங்க, நம்ம கடையில் வந்து அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. மதுரையில் திருநகர் ஒன்றா ஸ்டாப்பில் முனியன் விலாஸ் ஒரு ஹோட்டல் இருக்குது. அது நம்ம கடை தான். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன டிஃப்ரெண்ட்டாக போட போகிறேன் பார்த்தீங்கன்னா, வெங்காயத்துக்கு பதிலாக மாங்காய் வந்து போட போகிறேங்க. அது எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்மளுக்கு பார்த்தது கிடையாது. அதனால் மாங்காவை போட்டு நம்ம கலக்கி போட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டிருக்கேன். வாங்க எப்படி இருக்குன்றதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாங்காய் ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழமாகவும் இல்லாமல் ரெண்டுக்கு நடுவில் இருக்குது அந்த சைஸை ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு நல்லா பொடுசாக ஆம்லேட்டுக்கு வெட்டுற மாதிரி வெட்டி வச்சுக்கலாங்க. நல்லா பொடுசாக வெட்டினா தான் அந்த மாங்காய் தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அது வேகணும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் நல்லா பொடுசாக வெட்டுறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் மாங்காயில் ஆம்லேட்டும் போட்டிருக்கோம், மாங்காயில் பொரியலும் போட்டிருக்கோம். சரிங்களா, இது ரெண்டுமே ஒரு டேஸ்ட் வந்து லேசாக புளிப்பு தன்மையோட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்றது, ஏன்னா இது வந்து சரியாக வேகாது. சரிங்களா, மாங்காய் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் போடுவோம். டைரெக்டாக போட்டால் அந்த வழியில் வந்து கலக்கியில் வந்து வேகாது அந்த மாங்காய். அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் பாதி வேக்காடுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கலக்கி போடலாம். ஓகே, நம்ம பொடிசாக வெட்டின மாங்காய் வந்து கல்லில் போட்டாச்சு. அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பை போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா பாதி வேக்காடுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஸ்மெல்லு, சூப்பர் ஸ்மெல்லுங்க. அந்த மாங்காய் எப்படி சொல்கிறது, மாம்பழம்லாம் ஒரு வாடை அடிக்கும்ல, அறுத்த ஒன்று ஒரு வாடை, அந்த மாதிரி வாடை வந்து இந்த ஃப்ரை பண்ணும்போது அடிக்குதுங்க. செம்மையாக இருக்குது வாசம்.
சொல்லுங்க. ம்.
ஓகே, நல்லா கிளறி விட்டு எல்லா மாங்காயும் ஒரே மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு கலக்கிக்கு நம்ம எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாங்காயை போட்டுட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி நல்லா கலக்கி அடித்து ஊற்றிடுவோங்க.
அந்த மாம்பழம் வாடை அடிக்குது பாருங்க.
ஓகே, அந்த முட்டைக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு மாங்காயை போட்டாச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் ஊற்றி, காரக்குழம்பு இல்லை மட்டன் குழம்பு எது எதுனாலும் சரி, காரக்குழம்புனா கலக்கி சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மட்டும் கலக்கி நல்லா ஊற்றிட்டு கொஞ்சம் லேசாக பெப்பரை மேலே போட்டுட்டு அப்படியே சுற்றி எல்லாத்தையும் மடித்து எடுத்துரும் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க கலக்கி. ஓகே, இந்த கீழே இருக்க லேயர் மட்டும் நல்லா வெந்துருச்சு, மேலே இருக்க லேயர் வேகலை. அதை அப்படியே மடித்து நம்ம அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான், கலக்கி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே லேசாக பெப்பரை போட்டு சாப்பிட அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாங்காய் போட்டிருக்கனால எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது, அதனால் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, ஆனியனை விட இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. அந்த தோல் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. மற்றபடி இந்த மா அந்த தோலை சீவிட்டு போட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து தோலை சீவிட்டு ஒரு வீடியோ போட்டுருவோம், அது எப்படி இருக்குன்றத மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.